தென்னிந்தியாலே முதல் முறையாக புத்தா டெம்பிள் நம்ம Sankarankovil பக்கத்தில் அமைச்சிருக்காங்க. இங்கே உள்ள அமைதி கோபுரத்துக்கு மேலே புத்தரோட அஸ்தி வேற வச்சிருக்கேன்னு சொல்லிருக்காங்க. புதுசாக கல்யாணம் பண்ணவங்களுக்கு ஃபோட்டோ ஷூட் பண்ண ஒரு சூப்பரான பிளேஸ் கூட இந்த இடம். நம்ம Sankarankovil ஐ சுற்றி சுற்றுலாத்தலம் இல்லைன்னு வருத்தப்பட்டிருப்போம். இந்த பிளேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பிளேஸ் தான். புத்தர் கோயிலுக்கு எப்படி போகணும், இங்கே என்னென்ன புத்தர் டெம்பிள் போகிறதுக்கு Sankarankovil லேருந்து புளியங்குடி போகிற ரூட்டில் veeriruppuன்னு சொல்லக்கூடிய ஊர் பக்கத்தில் அந்த புத்தர் கோயில் இருக்குது. Sankarankovil லேருந்து எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 6 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வரும். மெயின் ரோட்டில் போகும்போதே இந்த புத்தர் டெம்பிள் கோபுரத்தை பார்க்கலாம். அங்கேருந்து நம்ம உள்ளே வந்தோம்னா அங்கே வந்துடலாம். புத்தர் கோவில் இங்கே அமைக்கிறதுக்காண்டி முத்தையா என்பவர் தன்னுடைய 5 ஏக்கர் நிலத்தை வந்து கொடுத்துருக்காரு. அவரோட நினைவாக ஒரு அடிக்கல் வச்சிருந்தாங்க. அமைதி கோபுரம் கட்டுறதுக்கு முன்னாடி அதே மாதிரி மாடலில் ஒரு சின்ன அமைதி கோபுரம் கட்டி வச்சிருந்தாங்க. அதுலேயுமே ஒரு புத்தர் சிலை இருந்தது. நம்ம இதை பார்த்து முடிச்சுட்டு அடுத்ததாக பெரிய அமைதி கோபுரத்தை பார்ப்போம். அமைதி கோபுரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னுமே நிறைய வேலைகள் போயிட்டு இருக்கு. 3 அடுக்கில் நடப்பாதை போட்டுட்டு இருக்காங்க, அதை சுற்றி சுற்றி வர மாதிரி. செருப்பை வந்து கழட்டிட்டு தான் இங்கே மேலே போகணும்னு சொல்லி போர்டு வச்சுருந்தாங்க. அதனால் செருப்பை கழட்டிட்டு நம்ம மேலே போக ஆரம்பிச்சிட்டோம். அமைதி கோபுரத்துக்கு மேலே உள்ள கலசத்தில் தான் ஜப்பான்லேருந்து கொண்டு வரப்பட்ட புத்தரோட உண்மையான அஸ்தி வந்து வச்சுருக்காங்களாம். நம்ம Sankarankovil கோமதி அம்மன் கோயில் பக்கத்தில் உள்ள காந்தி மண்டபத்திலிருந்து தான் அந்த அஸ்தியை வந்து கொண்டு வந்து இங்கே மேலே வச்சாங்கன்னு சொல்லுவாங்க. இந்த கோபுரம் பார்க்குறது ரொம்ப பெருசாக இருந்தாலுமே நம்ம உள்ளே போகிற மாதிரிலாம் அமைச்சிருக்க மாட்டாங்க. இந்த கோபுரத்தை சுற்றி 4 இடம் பார்த்தீங்கன்னா 4 புத்தர் சிலை 4 வடிவங்கள் இருக்க மாதிரி வச்சுருப்பாங்க. படியிலேருந்து மேலே போனோடனே நேராக உள்ள புத்தர் சிலை பார்த்தீங்கன்னா அவர் தியானம் பண்ணுற மாதிரி நிலையில் இருக்க மாதிரி வச்சுருப்பாங்க. புத்தரோட முதல் நிலையை பார்த்து முடிச்சுட்டு அடுத்தபடியாக இடது பக்கமாக நடக்க ஆரம்பிச்சோம்னா அடுத்த இடத்துல பார்த்தீங்கன்னா புத்தர் வந்து ஓய்வெடுக்க மாதிரி நிலையில் இருப்பார். இங்கே உள்ள புத்தர் சிலைகளை தொட்டு பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி போர்டு வச்சுருப்பாங்க. நீங்கள் யாரும் போனீங்கன்னா தொட்டு பார்க்காதீங்க. ஆனால் என் கூட வந்து தொட்டு பார்த்துட்டு இருந்தார், தொட்டு பார்க்காதீங்கன்னு சொல்லியிருந்தேன். இங்கே உள்ள புத்தரோட அமைதி கோபுரம் 100லேருந்து 120 அடி உயர கோபுரம் இருக்கும். பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா 2 மலைகள் இருக்கும். அதனால் நம்ம ரோட்லேருந்து பார்த்தாலும் சரி, இந்த இடத்துக்கு வந்து பார்த்தாலும் சரி, இந்த இடம் ரொம்ப அழகாக இருக்கும். புத்தரோட 3வது நிலையில பார்த்தீங்கன்னா அவர் நிற்கிற மாதிரி வடிவமைச்சிருப்பாங்க. அவர் என்ன நிலையில இருக்கான்னு எனக்கு கரெக்டாக தெரியல. உங்களுக்கு தெரிஞ்ச வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள்.
நாலாவது பக்கமாக இருக்கக்கூடிய புத்தர் சிலையும் முதல் பக்கத்தில் இருக்கக்கூடிய புத்தர் சிலையும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கும். ஆனால் அதில் வந்து இந்த கையில் சுமோ சத்திரமாக அந்த மாதிரி பண்ணியிருப்பார். இதில் வந்து கையை அப்படியே வச்சிருக்க மாதிரி இருக்கும். இதுக்கு என்ன விளக்கம் தெரிஞ்சால் வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். புத்தா டெம்பிள் பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு நல்லா அழகாக கட்டியிருந்தாங்க. நல்ல கல்லை வச்சு கட்டியிருக்காங்க. இந்த கட்டுமான பணிகள்லாம் பார்த்தீங்கன்னா நேர்லேருந்து பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாகவே இருந்தது. புத்தரோட அமைதி கோபுரத்துலேருந்து அடுத்தபடியாக நம்ம தியானம் பண்ணக்கூடிய இடத்துக்கு போக போகிறோம். அதுக்கு முன்னாடி அங்கே ஒரு கல்வெட்டு ஒன்று இருந்தது. இதில் எந்த எழுத்து எழுதிருக்காங்கன்னு எனக்கு கரெக்டாக தெரியல. இதில் ஜப்பான் எழுத்தா, சீன எழுத்தா, இல்லாட்டி புத்தர் பிறந்த நேபாள எழுத்துக்களான்னு தெரியல. நீங்கள் இந்த புத்தர் கோயிலுக்கு வரதா பிளான் பண்ணிங்கன்னா அதிகாலை 4:30 மணிலேருந்து 6:30 மணி வரைக்கும் இங்கே தியானம் பண்ணுவாங்க. அந்த டைமில் மேக்ஸிமம் வர முடியாது. அதனால் ஈவினிங் 4:30 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே பிளான் பண்ணிக்கோங்க. புத்த பீட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய 3 பேர் தங்கியிருக்காங்க. அவங்க தான் தியானம் பண்ணுவாங்க. நீங்கள் ஈவினிங் டைம் போனீங்கன்னா அப்படியே தியானம் பண்ணி முடிச்ச பின்னாடி ஒரு சாக்லேட் கொடுப்பாங்க. அதுக்கு பின்னாடி இந்த இடத்த சுற்றி பார்த்தீங்கன்னா அந்த ஈவினிங் டைமில் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நாங்கள் ஒரு பகலில் ஒரு 11 மணிக்கு போல் போயிருந்தோம். அந்த டைம் கூட அந்த புத்த பீட்ஸ் எங்களை பார்த்து தியானம் பண்ணுறீங்களான்னு கேட்டாங்க. தியானம் பண்ணக்கூடிய இடத்துக்கு வந்துட்டோம். இது பகல் நேரங்களில் அடைச்சி தான் இருக்கும். அந்த குறிப்பிட்ட டைமில் மட்டும் தான் ஓப்பனிங் பண்ணுவாங்க. அங்கே ஒரு நோட்டீஸ் போர்டு இருந்தது. இந்த புத்தர் பீடம் அமைக்கிறதுக்கு யார் யார் ஹெல்ப் பண்ணாங்க, இது எப்பப்போ ஓப்பன் பண்ணாங்க, என்னென்ன சிறப்புகள் இருக்குங்க பற்றி, யார் யார் வந்தாங்க பற்றியுமே ஒரு பேப்பர்லேருந்து கட்டிங் மாதிரி எடுத்து வச்சுருந்தாங்க. அதை வாசித்து முடிச்சுட்டு நம்ம தியானம் பண்ணக்கூடிய இடத்த பார்த்தோம். தியானம் பண்ணக்கூடிய இடத்துல புத்த பீட்ஸ் தங்கக்கூடிய இடம் இருந்தது. இங்கே மொத்தமாக 3 பேர் இருக்காங்க. 2 ஆண் ஒரு பெண் இருக்காங்களாம். தியான மண்டபத்துக்கு ஏற்றாப்புல ஒரு புத்தர் சிலை ஒன்று இருந்தது. புத்தர் சிலைக்கு பின்னாடி போதி மரம் சொல்லக்கூடிய அரச மரம் ஒன்று இருந்தது. புத்தர் ஓய்வெடுத்த அரச மரத்தோட வேர்லேருந்து ஒரு வேரை வந்து கொண்டு வந்து வச்சு தான் இந்த அரச மரம் உருவாக்கணும்னு சொல்கிறாங்க.
அடுத்ததாக அங்கிருந்து கொஞ்சம் தூரம் நடந்தால் புத்தர் கோயில் கட்டத்துக்கு இடத்த தானமாக வழங்கிய முத்தையா என்பவரோட சமாதி இருந்தது. புத்தர் கோயிலுக்கு வலது பக்கமாகவே விநாயகர், சிவன், அப்புறம் புத்தர் கோயிலோட மாடல் பற்றி சின்னதாக ஒரு டெம்பிள் வச்சுருந்தாங்க. நீங்கள் veeriruppu க்கு பக்கத்தில் கூடிய புத்தர் கோயிலுக்கு வந்திருக்கீங்களா இல்லையாங்கிறத வீடியோ கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க.